அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த B&T media சேனலை லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே சொந்தமானது. சலாத்தும் சலாமும் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது குடும்பத்தார்கள், தோழர்கள், இன்னும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. நான் உங்களுக்கு மத்தியில் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு குழந்தைகளை நேசித்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நமக்கு தூதராக, சிறந்த வழிகாட்டியாக நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி தந்துள்ளான். எல்லாருக்கும் எல்லா விஷயங்களிலும் அவர்கள் சிறந்த வழிகாட்டியாக திகழ்ந்துள்ளார்கள். அந்த வரிசையில் நாம் குழந்தைகளுடன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக குழந்தைகளை நேசித்து பல சமயங்களில் அவர்களுடன் நல்ல முறையில் நடந்து காட்டியுள்ளார்கள். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடன் இருந்தபோது அவர்களது பேரப்பிள்ளை ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அங்கு வந்து ஓரமாக இருந்த பைத்துல் மாலின் பேரித்தம்பழத்தை எடுத்து வாயில் போட்டார்கள். இதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே சென்று, வேண்டாம் வேண்டாம், துப்பிவிடு, சதகாவை நாம் சாப்பிடக்கூடாது என நீ அறியவில்லையா என்று கேட்டார்கள். இந்த சம்பவத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிய பிள்ளைதானே வாயில் போட்டுவிட்டான் என்றோ, சின்ன பிள்ளை இதை சாப்பிடுவது நமக்கு ஹராம் என்று சொன்னால் புரியாது என்றோ சொல்லவில்லை. மாறாக இதை சாப்பிடுவது நமக்கு ஹராம் என்பது போன்று சொல்லி அதை சாப்பிடுவதை விட்டும் தடுத்தார்கள். நாமும் நமது பிள்ளைகளை இது போன்று அவர்களாகவே அவ்வப்போது செய்யும் தவறுகளை திருத்திக் கொண்டே இருக்க வேண்டும். மென்மையான முறையில் திருத்திக் கொண்டே இருக்க வேண்டும். உங்கள் பிள்ளைகளை கண்ணியத்தோடு நடத்துங்கள், அவர்களின் ஒழுக்கத்தை நன்றாக்குங்கள் என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அவ்வாறே குழந்தைகளுடன் நடந்து காட்டியுள்ளார்கள். நாமும் அவ்வாறே வாழ வல்லவன் அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.